பிரபல தொகுப்பாளினியான விஜே priyanka deshpande அவர்களுக்கு ரீசெண்டாக ரொம்பவே சூப்பராக திருமணம் நடந்து முடிஞ்சது. இது அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். பிரவீன்குமார் அப்படிங்கிறவங்கள ஃபஸ்ட்டு திருமணம் செஞ்சுருந்தாங்க. ஸோ சில கருத்து வேறுபாடுகள்னால இருவருமே பார்த்திங்க அப்படின்னா 2022ஆம் ஆண்டு முறைப்படி டிவோர்ஸ் வாங்கி ரெண்டு பேருமே பிரிச்சுட்டாங்க. ஸோ இப்போ இரண்டாவதாக priyanka deshpande அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா வசி அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுருக்காங்க. இவங்களோட இரண்டாவது கணவர் பற்றி தான் இப்போ நிறைய ரூமர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஏன்னா அவங்களுடைய தோற்றம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வயதான தோற்றமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப வயதானவரை வந்து பிரியங்கா அவர்கள் பணத்துக்காக திருமணம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேடான திங்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கணவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பிரியங்கா அவர்கள் திருமணம் செய்திருக்கக்கூடிய அவங்களுடைய கணவர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிஜே. ஸோ இவங்க பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா தமிழன். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஃபேமிலியோட யூகேயில் வசிச்சுட்டும் இருக்காங்க. பிரியங்கா அவர்கள் அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆன 2022ஆம் ஆண்டே அந்த டிஜே வசி அவர்கள் கூட பார்த்திங்க அப்படின்னா பல நிகழ்ச்சிகளில் கலந்துருக்காங்க. இருவருமே சேர்ந்து டான்ஸ் ஆடுற வீடியோவும் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஷேர் ஆகிட்டுருக்கு. ஸோ டிஜே வசி அவர்களை பிரியங்கா அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா 2022ஆம் ஆண்டே சந்திச்சிருக்காங்க. ஸோ 2022ஆம் ஆண்டுலேருந்தே ரெண்டு பேருமே பார்த்திங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்து அதுக்கப்புறம் காதலாகி இப்போ அவங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்திங்க அப்படின்னா திருமணத்துலேயும் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதே போல் அவங்களுடைய கணவர் டிஜே வசி அவர்கள் பற்றி அவங்களுடைய ரிலேஷன் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 60 வயசுலாம் கிடையாது. அதாவது பிரியங்கா அவர்களுடைய இரண்டாவது கணவருக்கு 60 வயசு கிடையாது, அவங்களுக்கு 48 வயசு தான். அவங்க ஸ்ரீலங்கா தமிழன், இப்போ யூகேல வச்சுட்டும் இருக்காங்க. அவங்க ஒரு டிஜேக்காய் ஏற்கனவே முதல் திருமணத்தில் அவங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இது அவங்களுக்கு இரண்டாவது திருமணம். ரீமேரேஜ் அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம் வந்து கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே ஒரு துணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய திருமணத்துக்கு வாழ்த்துக்களும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பிரியங்கா அண்ட் வசி இருவருக்குமே பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இரண்டாவது திருமணம் தான். ஸோ இருவருமே பார்த்திங்க அப்படின்னா முதல் திருமணத்துலேருந்து பிரிஞ்சு இப்போ இரண்டாவதாக இருவருமே பார்த்திங்க அப்படின்னா திருமணம் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த ஜோடிக்கு பலரும் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.